உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோயிலுக்கான கட்டுமான பணிகள் முடிவுற்ற நிலையில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. ராமர் கோயிலின் கட்டுமான பணியினை மேற்கொள்ள ஸ்ரீராம ஜென்மபூமி என்ற அறக்கட்டளையை மத்திய அரசு உருவாக்கியது. கோயில் கட்டுமான பணிக்காக இந்த அறக்கட்டளைக்கு மக்கள் பலரும் நன்கொடை அளித்தனர். அதேபோல் இந்தியா மட்டுமில்லாமல் பல நாடுகளிலிருந்தும் ராமர் கோயிலுக்கு நினைவு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. ராமர் கோயிலின் குடமுழுக்கு விழாவிற்கு பயன்படுத்த ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரிலிருந்து அறுநூறு கிலோ நெய்யினை ஸ்ரீ ஸ்ரீ மகரிஷ் சாந்திபனி ராம் தர்ம கௌஷாலாவிலிருந்து நூற்றி எட்டு கலசங்களில் வழங்கியுள்ளனர். கம்போடியாவிலிருந்து குடமுழுக்கு பூஜைகளுக்கு பயன்படுத்த மஞ்சள் வழங்கப்பட்டுள்ளது. நேபாளத்திலிருந்து நகைகள், இனிப்புகள் உள்ளிட்ட நினைவு பரிசுகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதேபோல் சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூரில் செயல்பட்டு வரும் இயற்கை நார் நெசவு குழுமம் பிரத்யேகமாக சேலையை தயாரித்துள்ளது. இக்குழுமத்தினர் வாழை, கற்றாழை, அன்னாசி, மூங்கில் உள்ளிட்ட இயற்கை நார்களை இழைத்து ஆடைகள், கைப்பை உள்ளிட்ட பல பொருட்களையும் தயார் செய்து உலகம் முழுவதும் விற்பனை செய்து வருகின்றனர். இக்குழுமத்தினர் அயோத்தி ராமர் கோயிலுக்கு பிரத்யேகமாக சேலையை தயாரித்து வழங்க வேண்டும் என்ற நோக்கில் சேலையை உருவாக்கியுள்ளனர். இந்த சேலையானது அயோத்தி ராமர் கோயிலில் நிறுவப்படவுள்ள சீதாதேவி சிலைக்கு அணிவிப்பதற்காக தமிழ்நாடு வாழை உற்பத்தி சங்கம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சேலையை நெசவு குழும தொழிலாளர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவினரும் இணைந்து பத்து நாட்களாக இரவு பகல் என பாராமல் நெய்துள்ளனர். முற்றிலும் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த சேலையானது நான்கு அடி அகலமும் இருபது அடி நீளமும் கொண்டது என நெசவு குழுமத்தினர் தெரிவித்துள்ளனர்.
இது கிட்டத்தட்ட இந்த சாரீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் முன்னாடியே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டிஸ்கஸ் பண்ணையில் ஒரு பத்து நாள் முன்னாடி தான் வேலை ஆரம்பிச்சிருந்தோம். இரவு பகலாக விடாத செஞ்சதுனால தான் எல்லாமே வந்து ஷார்ட் ஃபைபராக இருக்குது. ஒரு ஃபைபராக கண்டினியூவாக பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் நெசவு பண்ணுறதுக்கு ஒரு மூணு நாளில் பண்ணிட்டோம், எட்டு நாள் ஆச்சு. அதுக்கு பிறகு வந்து ஒர்க் பண்ணதுனால கிட்டத்தட்ட பத்து நாள் ஆச்சு.
பருத்தி, பட்டு என சேலைகள் தயாரிக்கப்படும் நிலையில் அயோத்தி ராமர் கோயிலில் நிறுவப்படவுள்ள சீதாதேவி சிலைக்கு அணிவிக்க வாழை நாரில் சேலை நெய்யப்பட்டது பொதுமக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.